I don't have interest to work with present company and my father was fell in illness due to this reason. I am not able to satisfy with mind. ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் செய்கிற வேலையில் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, அதனால நான் அதுல இருந்து விடலான்ட்டு இருக்கேன். என்னோட தகப்பனார் வந்து இதை கருதி அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் சில இதுகளை வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறதெல்லாம் நம்ம ஈடுபாடு பண்ணுற பொறுத்தா இருக்கு. இப்போ இந்த யோகான்னு சொல்கிறதே, யோகான்னு சொல்லி சொன்னாலே நீங்கள் ஒரு ஒருங்கிணைறது தான். நம்ம ஒருங்கிணைஞ்சான்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற கேள்வியே வராது. நம்ம மனசு நம்ம வேற எங்கேயோ வச்சுட்டு போயிட்டுன்னா நம்ம ஓட்ட முடியாது. அதனால என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம செய்யக்கூடிய வேலையில நம்ம ஒன்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இல்லை சப்போஸ் நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் அதில் கூட நம்ம பண்ண மாட்டோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு எல்லா வசதியும் இருக்குது, நமக்கு செய்கிறதுக்கு ஒன்றுமே ஒரு வேலையுமே தேவையில்லைங்கிற மாதிரி இருந்தான்னு சொன்னால் அவங்களுடைய நிலைமை வேறு. சரி, அப்படியே இருந்தாலுமே கூட எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவியாக கூட நம்ம ஏதாவது செய்யலாம். அதனால் நம்ம எந்த வகையுமே நம்ம செய்கிற வேலையும் புறக்கணிக்கிறதுக்கு அவங்க ரைட்டு கிடையாது. இப்போ இதில் என்ன சொல்லி சொன்னால், சில ஆரம்ப காலத்தில் ஆன்மீகத்துக்காக நம்ம வேலையை சொல்கிறோம். சிலவங்க துறவரம் மேற்கொள்கிறாங்க, சன்னியாசம் எடுத்து எங்கெங்கெல்லாமோ போகிறாங்க, தவ முயற்சிகள் ஈடுபடுறாங்க. இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏன்னா உலகம் வந்து நம்முடைய தனிமைக்கு இடையூறாக இருக்குது, நம்முடைய வேலைகள்லாம் நம்முடைய தனிமைக்கு இடையூறாக இருக்குது, நம்முடைய முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்குது, நம்ம ஆன்மீக தேடலுக்கு இடையூறாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆரம்ப காலத்தில் அதெல்லாம் தேவைப்படுது. ஆனால் நீங்கள் தெளிவடைஞ்ச பிறகு நமக்கு ஆன்மீகமே தேவை கிடையாது. நீங்கள் மனசை சரி பண்ண, மனசை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கப்புறம், நீங்கள் அதை அது போக்கில் ஏக விட்டதுக்கப்புறம் ஆன்மீகமே க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய யதார்த்த உலகம் மட்டும்தான் உண்மையாக இருக்குது. அப்போ யதார்த்த உலகத்தை மீட் பண்ணுறது தான் நம்ம செய்யணும். அப்போ அங்கே நம்ம எப்படி நம்ம உலகத்தை மீட் பண்ணணும், எப்படி செயல்படணுங்கிறத நம்ம வந்து ஒரு சுதந்திரமான மனதோடு நம்ம செயல்படும் பொழுது நம்ம உலகத்தை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டீல் பண்ணலாம்.